அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தைப்பூச விரதம் தான். எல்லாருமே சஷ்டி விரதம் இருந்திருப்போம், அதனோட பலன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் தைப்பூச விரதம் எப்படி இருக்கலாம், தைப்பூசத்தில் விரதம் இருந்தால் என்ன நல்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன். ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ண போகிறோம் சீக்கிரமாக. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபுல் வீடியோ கே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். தை மாதம் வரக்கூடிய நிறைய நிகழ்வுகளில் முக்கியமான தை வெள்ளி, தை செவ்வாய் எல்லாமே கொண்டாடுவோம். ஸோ முக்கியமான நிகழ்வாக கருதப்படுறது தை அமாவாசையும், அதாவது தை மாதம் வரக்கூடியது மகாலய அமாவாசை. அன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் நான் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து தைப்பூச விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக நான் போடுறேன். நம்ம சேனலில் லிங்க் இருக்குது, இதுலேருந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். ஸோ அதையும் வாட்ச் அவுட் பண்ணி பாருங்கள். Thank you friends. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you.